என் பேர் அருள்வேல். நாங்கள் வந்துட்டு Kongu engineering college final years mechatronics டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்திருக்கோம். ஸோ எங்கள் ப்ராஜெக்ட் என்னன்னா, விவசாயிகள் வந்துட்டு இந்த வாழை மர தண்டை வந்துட்டு அந்த வாழை மரம் வெட்டினங்க அப்புறம் அந்த தண்டை வந்துட்டு வேஸ்ட்டாக ஃபீல்ட்லேயே போட்டுறீங்க. ஸோ அது வழியாக உங்களுக்கு எந்த வகையான ஒரு இன்கம் சோர்ஸும் உங்களுக்கு வரதில்லை. ஸோ அதுக்காக தான் நாங்கள் இந்த வந்துட்டு ப்ராஜெக்ட் செஞ்சுருக்கோம். ஸோ நாங்கள் என்ன பண்ணோம்னா, நீங்கள் உங்கள் பனானா ஃப்ரூட்டை வெட்டின உடனே அந்த வாழை மரத்தண்டை நாங்கள் உங்ககிட்ட இருந்து வாங்கிக்குவோம். விவசாயிகள்ட்ட இருந்து நேரடியாக நாங்கள் வாங்கி எங்ககிட்ட ஒரு அஞ்சு வகையான ப்ராடக்ட்ஸ் இருக்குது. ஸோ அந்த வாழைத்தண்டை நாங்கள் வந்துட்டு பிளாஸ்டிக்கு ஆல்டர்னேட்டிவான ப்ராடக்ட்ஸ், இப்போ drinking straws, kraft paper, so இந்த மாதிரியான சில பொருட்களை நாங்கள் பனானா ஸ்டெம்லேருந்து தயாரிக்கிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா முதல் ப்ராடக்ட் வந்து நம்மளது ட்ரிங்கிங் ஸ்ட்ரா. ஸோ எல்லாருக்குமே தெரியும், பிளாஸ்டிக் ஸ்ட்ராவில் வந்துட்டு மைக்ரோ பிளாஸ்டிக் வந்துட்டு நம்ம தண்ணியில் கலந்து நம்ம உடலுக்கு போகும், நம்ம உடலுக்குள்ள போகும். ஸோ அதை தடுக்கிற விதமாக இந்த மாதிரி பனானா ஸ்ட்ரா செஞ்சிருக்கோம். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா வாழை மர தண்டுலேருந்து நாங்கள் இந்த ஸ்ட்ரா செஞ்சிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மணி நேரம் எந்த ட்ரிங்க்ல போட்டாலும் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி டேஸில் மக்கிரும். உங்களுக்கு மண்ணில் போட்டிங்கன்னா உங்களுக்கு முப்பது நாளில் மக்கி வந்துடும் உங்களுக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தட்டு, நம்ம எல்லாருமே பாக்கு மரத்தட்டு யூஸ் பண்ணியிருப்போம். அதில் இப்போ என்ன ரீசெண்டாக ரிசர்ச் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதில் பிபிஏ கெமிக்கல்ஸ் வந்துட்டு நிறையா கேன்சர் காசிங் ஏஜென்ட்ஸ் இருக்குன்னு ரிசர்ச் பண்ணி வந்திருக்கு. ஸோ இப்போ கூட யூஎஸ் வந்துட்டு இம்போர்ட்ஸ் வந்து பேன் பண்ணியிருக்காங்க இந்தியாவிலேருந்து. ஸோ அதுக்கு நாங்கள் ஆல்டர்னேட்டிவ் என்ன பண்ணியிருக்கோம்னா, அதே வாழை மர தண்டுல இருந்து இந்த மாதிரி பிளேட் செஞ்சிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நேச்சுரலாகவே ஒரு வேக்ஸ் கண்டென்ட் இருக்கும் பனானால, எபிக்யூட்டிகுலர் வேக்ஸ்னு ஒரு வேக்ஸ் கண்டென்ட் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு மணி நேரம் அதாவது வெட் ஃபுட், ஈரப்பதமான ஒரு உணவை நீங்கள் வச்சீங்கன்னா கூட ஆறு மணி நேரம் நீங்கள் வச்சு இதில் யூஸ் பண்ணலாம். இதுதான் நம்ம பனானா, அதனால தான் நம்ம பனானா ஃபைபர் வந்து சூஸ் பண்ணியிருக்கோம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஓகே அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே தேங்காய் மஞ்சு யூஸ் பண்ணியிருப்போம். தேங்காய் மஞ்சள் என்ன பிரச்சனைனா, தேங்காய் மஞ்சு செய்யக்கூடிய ஃபேக்டரிஸ் வந்துட்டு அந்த குட்டானா போட்டு வச்சிருக்க அந்த தேங்காய் இதுல தண்ணி விடுறாங்க. அந்த தண்ணி வந்துட்டு டேனின்ங்கிற கெமிக்கல், அதாவது தேங்காய் ஃபைபர்ல ஆல்ரெடி இருக்கிற டேனின்ங்கிற கெமிக்கலை எடுத்துக்கொண்டு கிரவுண்ட் வாட்டருக்குள்ள போயிடும். ஸோ அதை சுத்தி இருக்க வீடு வந்துட்டு நம்ம போர் போட்டீங்க இல்லைன்னா ஒரு கிணறு வெட்டுறீங்கன்னா அந்த டேனின் கலந்த தண்ணி தான் உங்களுக்கு வரும். ஸோ டேனின் வந்துட்டு என்னன்னா உங்களுக்கு கேன்சர், அதுக்கப்புறமா லிவர்ல வந்துட்டு ஸ்டோன் உண்டாக்குறதுக்கான உங்களுக்கு ப்ரூஃப்ஸ் வந்து இருக்கு. ஸோ இதை நாங்கள் மாற்றுக்கிறத என்ன பண்ணியிருக்கோம்னா, பனானா ஃபைபரை ட்ரை பண்ணி க்ரஷ் பண்ணி இந்த மாதிரி உங்களுக்கு பனானா கோகோ பீட் செஞ்சிருக்கோம். ஸோ இந்த கோகோ பீட்ல பார்த்தீங்கன்னா இரண்டு மடங்கு, அதாவது கோகோனட் ஃபைபர்ல என்ன அளவு தண்ணி ஹோல்டு பண்ணுமோ அதை விட ரெண்டு மடங்கு நம்ம பனானா ஃபைபர்ல ஹோல்டு பண்ணோம். இதை வந்துட்டு நீங்க எது யூஸ் பண்ணலாம், செடி நடுறதுக்கு யூஸ் பண்ணலாம். அது இல்லாமல் மெயினாக பார்த்தீங்கன்னா கோழி பண்ணைகள்ல வந்துட்டு இப்போ தேங்காய் மஞ்சோட விலை வந்துட்டு விலை வந்துட்டு அதிகமாயிருக்கு. அதுக்கும் நீங்க வந்துட்டு இந்த மாதிரி பனானா ஃபைபர்ல இதுக்கு இந்த கோகோ பீட்டு நம்ம யூஸ் பண்ணலாம் நம்ம. அடுத்ததா பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட அட்டைப்பொட்டிகள் இருக்கு. அதாவது இதுக்கு பேர் வந்து கிராஃப்ட் பேப்பர்னு சொல்லுவாங்க. அதாவது ப்ளீச்சிங் பண்ணாம இருக்கிற இந்த பேப்பர் பேர் கிராஃப்ட் பேப்பர். ஸோ இந்த பேப்பர் வந்துட்டு பாத்தீங்கன்னா நம்ம பனானா அந்த ஸ்டெம்ல இருந்து இருக்க பல்ப்ல இருந்து செஞ்சிருக்கோம்.